திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய குழு தலைவரும் விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பாஸ்கர் அவர்களின் மகள் சுடர்விழி சித்தார்த்தன் இவர்களின் திருமணம் பெரியவர்களால் நிச்சயித்த வண்ணம் திருமண விழா திருத்துறைப்பூண்டி ஏஆர்வி திருமண மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருமண விழாவில் கலந்து கொள்ள முடியாத சூழலால் திருமண நாள் முதல் நாளாகவே அதிமுகவின் முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் காமராஜ் அவர்கள் பாஸ்கர் அவர்களின் இல்லத்திற்கு நேரடியாக சென்று மணமக்களை வாழ்த்தினர். திருத்துறைப்பூண்டி ஏஆர்வி திருமண மகாலில் நடைபெற்ற திருமண விழாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், முன்னாள் எம்எல்ஏ மாநில கட்டுப்பாட்டு குழு பழனிசாமி, மாநில செயற்குழு முன்னாள் எம்எல்ஏ வை சிவப்புண்ணியம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு மற்றும் நாகை எம்பியுமான வை செல்வராஜ், மாநில நிர்வாக குழு மற்றும் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, மாநில குழு மற்றும் முன்னாள் எம்எல்ஏ உலகநாதன், மாநில குழு சிபிஎம் I V Nagarajan, Nagai மாவட்ட செயலாளர் சிவகுருபாண்டியன், மாநில கட்டுப்பாட்டு குழு வையாபுரி, மாவட்ட நிர்வாக குழு ஞானமோகன், கோட்டூர் ஒன்றிய குழு தலைவர் மணிமேகலை முருகேசன், திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பேராசிரியர் காமராசு, மாவட்ட செயலாளர் பொறுப்பு கேசவராஜ், முன்னாள் எம்எல்ஏவும் மாநில பொருளாளருமான ஆறுமுகம், முன்னாள் எம்எல்ஏவும் மாநில செயற்குழு உறுப்பினருமான பத்மாவதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். தொடர்ந்து திருமணத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து திருமண விழாவில் மணமக்கள் இருவரும் அனைவருக்கும் நன்றி கூறினர்.
தாய்மார்களே, உறவினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகா நெடும்பலம் கிராமத்தில் வசித்து வரும் திரு ஆ பாஸ்கர், திருமதி நவமணி ஆகியோரின் மகளான பா சுடர்விழி என்கிற நான் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகா கீழவெண்மணி கிராமத்தில் வசித்து வரும் திரு எஸ் ராதாகிருஷ்ணன், திருமதி திலகவதி ஆகியோரின் மகனான ரா சித்தார்த்தன் என்கிற தங்களை இன்று பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எனது வாழ்க்கை துணையாக மனப்பூர்வமாக ஏற்று தங்களுக்கு உரிய மதிப்பளித்து இன்ப துன்பங்கள் அனைத்திலும் சமபங்கு வகிப்பதுடன் நான் தங்களிடம் எதிர்பார்க்கும் உரிமைகளை தாங்கள் என்னிடமும்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, மழை பிடிச்சு, மழை. அப்படியே ரெண்டு பேரும் இங்க பாருங்க. ஓகே, அப்படியே இங்க பாருங்க.
மாநில செயலாளருக்கு இங்கே ஒரு பெரிய வரலாறு உண்டு. திருத்துறைப்பூண்டியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்று பக்கத்தில் அந்த பக்கத்தில் சில ஆளுமையான தலைவர்களை உருவாக்கிய மகத்துவம் மிக்கவர் எங்கள் மாநில செயலாளர் இங்கு மேடையிலே வந்திருக்கிறார்கள். அந்த ஆளுமை மிக்க மகத்தான தலைவர்களில் ஒருவர் தான் இங்கே மாநில செயலாளராக, விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளராக இருக்கிற மதிப்புமிகு தலைவர் பாஸ்கர் அவர்கள். அவர் எடுத்துக்கொண்டிருக்கிற அத்தனை பணியிலையும் சரி, அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்த காலத்திலும், அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய பொறுப்பில் இருந்த காலத்திலும், அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த காலத்திலும், அதே போல ஒரு ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கிற போது, தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளராக இருக்கிற போது அவர் இருந்த அத்தனை பொறுப்புகளுக்கும் மகத்துவத்தை தேடி தந்திருக்கிறார். அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த போதுதான் உத்தமர் காந்தி என்ற விருது அவருக்கு மிகப்பெரிய அந்த பொறுப்பை, நிர்வாகத்தை சீரிய முறையில் செம்மையாக சேவையாற்றினார் என்பதற்காக வழங்கப்பட்டிருக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. நான் இதற்காகத்தான் ஏற்கனவே சொன்னேன், திருத்துறைப்பூண்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரலாற்றில் சில பக்கங்களில் ஆளுமையான தலைவர்களை உருவாக்கிய மகத்துவமிக்க தலைவர் இங்கே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவமான தலைவரை உருவாக்கிய பாஸ்கர் அவர்கள்தான் அவர் எந்த பொறுப்பெடுத்துக் கொண்டாலும் மிக சிறப்பாக செயல்படுகிறவர். ஒருங்கிணைப்பு என்று சொன்னால் அது பாஸ்கருக்கு நிகரானவர்கள் கிடையாது. அதே போல எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அரசியல் களமாக இருந்தாலும் சரி, சேவை களமாக இருந்தாலும் சரி, அத்தனையிலும் சிறப்பாக செயல்படுகிற மகத்துவமான தலைவர். அவரோடு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தையும் அதற்கு
அவர்களும் அதே போல நம்முடைய மூத்த தலைவர் ஜிபி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற அத்தனை தலைவர்களையும் வணங்கி, எதிரே பெருந்திரளாக ஒரு மாநாடுகளைப் போல திருமணத்திற்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருமணம் மிக சிறப்பான முறையிலே நடந்து முடிந்திருக்கிறது. நேற்றைய தினம் மாலையிலே வரவேற்பு நிகழ்ச்சி நடந்தது. அதற்கும் இதே அளவிற்கு அல்லது இதைவிட இன்னும் கூடுதலாக தோழர்களும் தாய்மார்களும் வந்திருந்தார்கள். இன்றைக்கும் காலையிலிருந்து மிகப்பெரிய அளவிலே மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாநில துணைச் செயலாளர் ரெண்டு பேருமே வந்திருக்கிறார்கள். மாநில பொருளாளர் வந்திருக்கிறார். மாநில நிர்வாக குழுவிலே பல தோழர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் பல மாவட்ட செயலாளர்கள் வந்து சென்றார்கள். இன்றைக்கும் பல பேர் வந்திருக்கிறார்கள்.
தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுமைக்கும் தோழர்கள் பரவலாக வந்திருக்கிறார்கள். அதே போல அனைத்து அரசியல் கட்சியின் சார்பிலும் இங்கே தோழர்கள் வந்திருக்கிறார்கள், தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். இவ்வளவு பேரும் இந்த திருமணத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் மணமகளுடைய தந்தை பாஸ்கர் அவர்களுடைய செயல்பாடு. விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளராக இன்றைக்கு பதவியேற்று மிக சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு பல அடிப்படைகள் இருக்கிறது. அதைத்தான் இங்கே அருமை தோழர் மாரிமுத்து அவர்கள் பேசி சென்றார்கள். விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலே நமது இன்றைக்கு கட்சியின் மாநில செயலாளராக இருக்கிற அருமை தோழர் ஆர் எம் அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய அமைப்பிலே ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டது. பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அந்த மாநாட்டிலே தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் அவர்கள் கோலப்பன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். இப்படி நிறைய வரலாற்று செய்திகள் இருக்கிறது. ஆக அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய வாழையடி வாழையாகத்தான் திருத்துறைப்பூண்டியிலே பல தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரியவர்கள் ஜிபி அவர்கள் வழிகாட்டுதலில், குறிப்பாக அருமை தோழர் உலகநாதன் அவர்கள், பாஸ்கர் அவர்கள், இப்படி நிறைய பட்டியலை சொல்லலாம். அந்த அளவிற்கு தலைவர்கள் இன்றைக்கு இந்த மாவட்டத்திலும் மாநிலத்திலும் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு உங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் ஆர் எம் அவர்களும் ஜிபி அவர்களும் தான் காரணம். அந்த அடிப்படையிலே தான் அதனுடைய அடியொற்றி தோழர் பாஸ்கர் அவர்கள் இன்றைக்கு குறைந்த வயதிலே.
உழைக்கிற பாட்டாளிகள் ஒன்று கூட வேண்டும் என்று சொன்னதிலே எங்கே இடைவெளி இருக்கிறது? அதான் பெரியார் சொன்னார், உலகத்திலேயே அறிவியல் சார்ந்த ஒரு கருத்து, விடுதலை சார்ந்த ஒரு கருத்து, கம்யூனிஸ்டுகள் பற்றி இருக்கிற கருத்து என்று மேதை தந்தை பெரியார் சொன்னார். எனவே இந்த கொள்கைக்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை. காலங்கள் கடந்து சென்றாலும் நிறைவில் இதுதான் வெல்லும் என்பதற்கு பிரான்ஸ் ஒரு எடுத்துக்காட்டு. எனவே தோல்வி நமக்கு இல்லை, முன்னேறுவோம். மணமக்களை நான் சார்ந்த இயக்கத்தின் சார்பில் இதயபூர்வமாக வாழ்த்தி தந்தையின் வழி நீங்கள் பற்றி நின்றாலே போதும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்றில் ஒரு தியாகச் சுடராக என்றும் ஒளி வீசிக் கொண்டிருக்கிற வெண்மணி கிராமம் வரலாற்று பின்னணி கொண்ட பாரம்பரியம் உள்ள கிராமம்தான். மணமகள் சுடர்வெளியின் தந்தை அன்பு தோழர் பாஸ்கர் அவர்கள் நெடும்பலம் சாமியப்ப முதலியார் பண்ணையில் பண்ணையாளாக வேலை பார்த்த அஞ்சான் அவர்கள் பெற்றெடுத்த திருமகன்.
சட்டைக்கு போடுற சோ சோப்பு, தூ மேலே போடுற சோப்பு, பற்பசை இதெல்லாம் வாங்கி கொள்ள வேண்டிய நிலைமை இருந்தது. அதனால் பதினோரு மணிக்கு டீ குடிப்பதற்காக பார்வதி அழைத்து கொண்டு நாயர் கடைக்கு செல்வேன். ஒரு டீயை வாங்கி ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிடுவோம்.
அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு பணம் தேவை என்று என் மாமனாருக்கு ஒரு கடிதம் எழுதினார். நாங்கள் எத்தனை லட்சம் கேட்டாலும் அங்கிருந்து வரும். என்ன ஜமீன்தாராச்சே. ஆனால் அப்படி நாங்கள் எழுதி வாங்கவில்லை. காரணம், வாழ்க்கை இப்படித்தான் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று அவருடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பார். அவருடைய பல சம்பவங்களை சொல்லலாம். கேடிகே தங்கமணி, அவரும் போய் லண்டனில் படித்தவர் தான். புரியும்படியாக எல்லாருக்கும் புரியுறதுக்காக சொல்லணும் அப்படின்னா, தினத்தந்தி பத்திரிகையினுடைய ஆசிரியர் சீபா ஆதித்தனாருடைய சகலர். ரெண்டு பேரும் ஒரே இடத்தில் அக்கா தங்கைகளை திருமணம் செய்து கொண்டவர்கள். தங்கமணின்னு பேர் மட்டும் தங்கமணி கிடையாது. இப்போ நம்ம வீடுகளில் குழந்தை பிறந்தோன்னே, நம்மெல்லாம் பிறந்த பொழுது சேலையில் அல்லது வேட்டியில் தொட்டில் கட்டி அதில் போட்டு தாளாட்டுவாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பான வீடுகளாக இருந்தால் மரத்தொட்டில் செய்து அதில் போட்டு தாளாட்டுவாங்க. தங்கமணி தங்கத் தொட்டிலில் தவழ்ந்தவர், தொட்டிலே தங்க தொட்டில். ஆக இப்படியும் உண்டு, பரம ஏழையும் உண்டு, மிகப்பெரிய வசதி வாய்ப்புள்ளவர்களும் உண்டு, படிக்காதவர்களும் உண்டு, படிக்காத பாமரர்களும் உண்டு, மெத்த படித்தவர்களும் உண்டு. எல்லாம் நிறைந்தது தான், எல்லாம் சேர்ந்து இதுதான் இந்த இயக்கம் இருக்கிறது. அப்போ தோழர் நெடும்பலம் கிராமம், அங்கே தோழர் அஞ்சா, அவர் சாதாரண ஒரு விவசாய தொழிலாளி. அவருடைய மகன் பாஸ்கர், அவர் கொஞ்சம் படிச்சிருக்கார், உயர்நிலைப்பள்ளி அளவுக்கு படிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். எஸ்எல்சி பாஸாக பயிலான்னு தெரியாது, உயர்நிலைப்பள்ளி படிச்சிருக்கிறார், அவ்வளோதான் தெரியும். அவர் படிச்சுட்டு கட்சியில் சேர்ந்து இளைஞர் மன்றத்தில் இதெல்லாம் பணியாற்றி கட்சியில் உறுப்பினராகி கிளை செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். நெடும்பலம் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். அந்த நெடும்பலம் ரோட்டில் இருக்கிற இப்போ தென்னங்கண்ணெல்லாம் அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பொழுது வைத்து பயிர் செய்யப்பட்ட தென்னை மரங்கள் தான். அப்புறம் கட்சியில் ஒன்றிய நிர்வாகக்குழு உறுப்பினர், ஒன்றிய செயலாளர், வட்டார ஊராட்சி தலைவர், தற்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர், தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பிற்கு வந்திருக்கிறார். பதவிக்கு அல்ல, பொறுப்பிற்கு வந்திருக்கிறார். படிப்படியாக முன்னேறி வந்திருக்கிறார். நிறைய பணிகள் ஆற்றியிருக்கிறதாக இதில் தொடர்ந்து சொன்னாங்க. என்னை பொறுத்தவரை சொல்ல பத்தாது, இன்னும் அதிகமாக ஆற்ற வேண்டும்.
இன்னும் நிறைய செய்யணும், இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் நிரம்ப இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் பணிகளை மேற்கொண்டு ஒரு எழுதுகிற ஆர்வம் உண்டு. காத்தமுத்தை பற்றியெல்லாம் புத்தகம் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு எழுத்தார்வம் உண்டு. தனசீத்தில் அவ்வப்பொழுது கட்டுரைகளும் எழுதுவார். மாரிமுத்து மற்ற தோழர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல எந்த ஒரு பணியையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு முனைப்பு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அரசியல் வாழ்க்கையில், கம்யூனிஸ்ட் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கமிட்மெண்ட்டு தான். கமிட்மெண்ட்டுன்னா என்னன்னு சொல்கிறது? அது ஏ ஈடுபாடா? ஆ ஈடுபாட்டோடு அது செய்யணும், உணர்வுபூர்வமாக செய்யணும். ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்யக்கூடாது. சாப்பிடும்போது ஈடுபாட்டோடு சாப்பிடணும், இல்லைன்னா புறையேறும். சாப்பிடும்போது அது சைவ சாப்பாடோ அசைவ சாப்பாடோ சாப்பிடும்போது வேறு சிந்தனைகள் இருக்கக்கூடாது. வேறு ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்னா புறையேறும். புறையேறுச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, யாரும் நினைக்கிறாங்க அதனால் புறையேறுன்னு சொல்லி தலையில் தட்டுவாங்க. யாரும் நினைக்கல, இவன் எங்கேயும் நினச்சிக்கிட்டு இருக்கிறான், வேற எதையும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது. எனக்கு அந்த மாதிரி நிறைய தடவை புறையேறும். சாப்பிடும்போது சீக்கிரமாக போகணுமென்ட்டு சாப்பிடுவேன், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் நினச்சிக்குவேன், வருவாங்களோ எப்படியாச்சும் நினச்சிட்டு இது பண்ணுறது உண்டு. அப்போ எதையும் செய்தாலும் ஒரு உணர்வுபூர்வமாக செய்வது என்பது ரொம்ப முக்கியமான பணி. அந்த அடிப்படையில் வாங்க, தமிழ்நாடு விவசாய சங்க பொதுச் செயலாளர், சிபிஎம் பொதுச் செயலாளர் வர்றாரு, வாங்க. ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சி, முன்முயற்சி, ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய நல்ல முயற்சி அவரிடத்தில் நிரம்ப இருக்கிறது. அது இன்னும் மேலும் உறுதிப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, மணமக்கள் சுடர்வெளி சித்தார்த்தன் எல்லோரும் சொன்னது போல் பெரிய அறிவுரையெல்லாம் வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுடர்வெளி எனக்கு நல்லா தெரியும், சின்ன பிள்ளையிலேருந்து நல்லா தெரியும். படிப்பதிலும் நல்ல ஆர்வம் உண்டு, எதுலேயும் ஒரு முனைப்பு உண்டு. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற நிகழ்ச்சிகளை எப்படி பங்காற்றினார் என்பது குறித்தெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு அன்பு மகள். அதே மாதிரி சித்தார்த்தன், அவரும் பிஇ படித்த ஒரு பட்டதாரி, அவர் ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறார். ஆகவே இருவரும் இணைந்து ஒரு நல்ல வாழ்க்கையை, சிறந்த வாழ்க்கையை, மேம்பட்ட வாழ்க்கையை எல்லோரும் பாராட்டும்படியான வாழ்க்கையை, எல்லோரும் போற்றும்படியான வாழ்க்கையை, அனைவரும் பார்த்து பொறாமைப்படத்தக்க வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உண்டு. அதுபோன்று அவர்கள் இருவரும் வாழ்வாங்கு வாழ்ந்து சிறப்பிக்க வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலும், திருவாரூர் மாவட்ட குழுவின் சார்பிலும், திருத்துறைப்பூண்டி ஒன்றிய நகர குழுக்களின் சார்பிலும், குடும்பத்தின் சார்பிலும், வந்திருக்கிற உங்கள் அனைவரின் சார்பிலும் மணமக்களுக்கு நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன்.
தலைவர்கள் அவர்களுக்கும் எனக்கு எங்களுக்கு வாழ்த்து கூறிய தலைவர்களின் வாழ்த்து போல் வாழ்வோம் என்று உறுதி கூறி வாழ்த்து வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். அனைவரும் உணவருந்து செல்லுமாறு வேண்டிக் கொள்கிறோம். எங்களின் நினைவாக இல்லங்களில் வளர்க்க மரக்கன்று வைத்துள்ளோம், வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.